அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி கூடங்குளம் அணுமின் நிலையத்துக்கு எதிராக எங்களுடைய மீனவ மக்களும் உட்பகுதி மக்களும் பல்லாயிரக்கணக்கிலே கலந்து கொள்கிற ஒரு முற்றுகை போராட்டத்தை நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். கூடங்குளம் அணுமின் நிலையத்தை சுற்றி 500 மீட்டர் இடைவெளி விட்டு கடலிலே பல்லாயிரக்கணக்கான விசைப்படகுகளும் நாட்டுப்படகுகளும் கலந்து கொள்கிற அந்த போராட்டத்தை நாங்கள் திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறோம். உட்பகுதி மக்களும் வந்து அந்த போராட்டத்திலே பெரும் திரளாக கலந்து கொள்ளவிருக்கிறார்கள். எங்கள் இயக்கத்தை, எங்கள் போராட்டத்தை ஆதரிக்கிற பல கட்சி தொண்டர்களும் இந்த நிகழ்விலே கலந்து கொள்ளவிருக்கிறார்கள். இந்த அணுமின் நிலையம், கூடங்குளம் அணுமின் நிலையத்துக்கு எதிரான போராட்டம் இந்த பகுதி மக்களுக்கான போராட்டம் மட்டுமல்ல, இது ஒட்டுமொத்த தமிழகத்தை காக்கிற போராட்டம், இந்திய நாட்டு ஜனநாயகத்தை மீட்டெடுக்கிற போராட்டம், இந்திய நாட்டினுடைய மக்களுடைய வாழ்வாதாரங்களை, வாழ் உரிமைகளை நிலைநிறுத்துகிற போராட்டம். எனவே தமிழ் கூறும் நல்லுலகம் முழுக்க உள்ள எங்களுடைய அருமை தமிழ் சொந்தங்கள் அனைவரும் இந்த போராட்டத்திற்கு வந்து ஆதரவு தர வேண்டும், எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். உணவு, தண்ணீர், மருத்துவ வசதிகள் நாங்கள் செய்து வைத்திருக்கிறோம். இந்த போராட்டம் தமிழக மக்கள் அனைவருமாக சேர்ந்து நடத்தப்பட வேண்டிய போராட்டம். உங்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் எங்களுக்கு மிகவும் அவசியம் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.